பொதுவாக இந்த மேஷத்திற்கு பணவசியத்திற்கு அவங்க என்ன பயன்படுத்தணும் அப்படின்னா கிராம்பு பயன்படுத்தலாம். அவங்க கிராம்பு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கிராம்பினுடைய அந்த வாசனையே அவங்களுக்கு ஒரு ஆகர்ஷண சக்தியை கொடுக்கக்கூடியது, ஒரு நேர்மறையான எண்ணப்பதிவுகளை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க Mesham மட்டும்தான் இந்த கிராம்பு பயன்படுத்தணுமா, வேற யார் இந்த கிராம்பை பயன்படுத்தலாம் அப்படின்னா Kanni லக்னத்திற்கும் இந்த கிராம்பை பயன்படுத்தலாம். அவங்க Kanni லக்னக்காரர்கள் பயன்படுத்தும் போதும் அவங்களுக்கு சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு பண தேவை இருக்குது, உங்களுக்கு பணம் குறையாமல் இருக்கணும், செலவுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு இடத்துல எங்கே எடுத்து வைக்கலாம்? நீங்கள் பர்ஸாக பாக்கெட்டில் எப்போதுமே ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்ஸுக்குள்ளே கிராம்பு இருக்கணும். இல்லைங்க நான் பெட்டியில் வச்சு எடுப்பேன், பீரோவில் வச்சு எடுப்பேன்னா நீங்கள் எந்த இடத்தில் பணத்தை வைத்து எடுக்கிறீர்களோ அந்த இடத்துல இந்த கிராம்பை போட்டுருங்க. எத்தனை கிராம்பு யூஸ் பண்ணணும்? ஆறு கிராம்பு. அதை ஆறின் மடங்குன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறு கிராம்பு, பன்னெண்டு கிராம்பு, பதினெட்டு கிராம்புன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ ஆறு கிராம்பை நீங்கள் வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.